அதுக்கு நான் பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு ஒரு மிளகாய், ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் ரெண்டாக கீறி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு தக்காளி. இப்போ நம்ம முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். சேர்த்துட்டு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள். இதில் பட்டை, கிராம்பு, கல்பாசி, ஸ்டார் பூ, ஒரு ஃபேலிப்பு எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. பிரியாணி இலையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இதில் கொஞ்சம் கருவேப்பிலை. இப்போ நம்ம குக்கரை அடுப்பில் ஏற்றியாச்சு. இப்போ ப்ரெஷர் போட்டு விசில் விட்டு எடுத்துக்கலாம். டக்குன்னு காலைல ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இந்த மாதிரி ஒரு கிரேவி செய்யலாங்க. இப்போ கடாய் வச்சுருக்கேன், அதில் எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் நான் மசாலாலாம் எடுத்து வச்சுருக்கேன். மல்லிப்பொடி, கரம் மசாலா பொடி, 1/4 டீஸ்பூனுக்கு கம்மியாக மஞ்சள் தூள் எடுத்திருக்கேன். ஏற்கனவே நம்ம மஞ்சள் தூள் போட்டு தான் வேக வச்சுருக்கோம். அப்போ மிளகாத்தூள் காரத்துக்கு, மட்டன் மசாலா ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேன். இப்போ அதை நம்ம சேர்த்துக்கலாம். சிம்மில் போட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட். பொடி சேர்த்ததுமே நீங்கள் சிம்மில் தாங்க வச்சுக்கிறணும், இல்லைன்னா பொடி கருகிரும், நமக்கு கறியிடமானம் டேஸ்ட்டு மாறிடும். இப்போ இதிலே நம்ம வேக வச்சதை சேர்த்துக்கலாம். இப்போ இதை நம்ம கலந்து விட்டுக்கலாங்க. ஏற்கனவே நம்ம வெங்காயத்தில் வேக போடும்போது உப்பு போட்டிருக்கோம். இப்போ பார்த்துட்டு நம்ம கிரேவிக்கு சேர்த்துக்கலாம். கலந்து விட்டுக்குங்க. ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு கொதி விட்டுக்கலாம். நல்லா ஒரு கொதி வருதுங்க. இது ஒரு 5 நிமிஷம் நம்ம சிம்மில் போட்டு எடுத்துக்கலாம். 5 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம கிரேவியை பார்த்துக்கலாம். பார்த்தீங்களா, அருமையாக நல்லா திக்னஸாக இருக்குங்க கிரேவி. நல்லா இது சப்பாத்திக்கு, அப்பத்துக்கு, இடியாப்பத்துக்கெலாம் நமக்கு கிரேவி வச்சு சாப்பிட்றது அருமையாக இருக்குங்க இந்த கிரேவி. நல்லா நம்ம அந்த குக்கரில் ஈஸியாக நமக்கு இன்றைக்கி வெங்காய கிரேவி ரெசிபி தான் பார்த்துருக்கோம். இதில் நீங்கள் நான்வெஜ் சாப்பிட்றவங்கன்னா நீங்கள் இதில் நீங்கள் ஒரு முட்டை கூட அவிச்சிட்டு நீங்கள் சேர்த்துக்கிறலாம். இல்லை நான்வெஜ் பிரியர் இல்லை வெஜ்ஜு பிரியர்னால் நீங்கள் இதில் பன்னீர் எதுனாலும் ஃப்ரை பண்ணிவிட்டு கூட நீங்கள் சேர்த்துக்கலாங்க. அருமையாக இருக்கும். இல்லை அப்படியே கூட நம்ம சும்மா கூட சப்பாத்திக்கு தொட்டு சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்குங்க. ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம்.
மிக்சி சாறு எடுத்து வச்சுருக்கேன். தண்ணி இல்லாமல் நல்லா ட்ரையாக தொடச்சிட்டு எடுத்துக்கோங்க. இதில் இப்போ கொஞ்சம் ரவையை சேர்த்து இப்போ நம்ம அரைச்சி எடுத்துக்கிறலாம். இப்போ அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கோங்க. இதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நம்ம ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சு எடுத்துக்கலாம்.
இப்போ இது கூட 1 கப் கோதுமை மாவு, அரை கப் மைதா மாவு சேர்த்துட்டு உப்பு, கொஞ்சம் சீனி. இப்போ இதை நல்லா பிசைஞ்சு சப்பாத்தி மாவு பதத்துக்கு நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கிறலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து தொளிச்சு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. ஒரே இதாக தண்ணி ஊற்றிட வேண்டாம். இப்போ நல்லா பிசைஞ்சு எடுத்தாச்சு. இது கூட கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துட்டு இப்போ நம்ம தடவி விட்டு மூடி வச்சுக்கிறலாம். இப்போ இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். இது கூட நான் வெங்காயம் கட் பண்ணி எடுத்துருக்கேன். இப்போ அதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு தக்காளியும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ இதை நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அரைச்சி எடுத்தாச்சு. ஸ்டவ் ஆன் பண்ணி இப்போ கடாயை வச்சுருக்கேன். இப்போ கடாயில் நம்ம எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் கொஞ்சமாக வெங்காயம் ஸ்கொயர் ஷேப்பில் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அதை நம்ம கொஞ்சம் எண்ணெயில் லைட்டாக கடிச்சா க்ரன்ச்சியாக இருக்கணும், அந்தளவுக்கு நம்ம வதக்கி எடுத்துக்கிறலாம். இப்போ இதை நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ அதே கடாயில் கொஞ்சமாக சோம்பு சேர்த்துக்கோங்க. சோம்பு சேர்த்துட்டு இப்போ அரைச்ச தக்காளி வெங்காய பேஸ்ட்டையும் சேர்த்து இப்போ அதை நல்லா கொஞ்சம் பச்சை வாசனை போகிற அளவுக்கு நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ அது கூட மஞ்சள் தூள், மல்லித்தூள், மிளகாத்தூள், கரம் மசாலா தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1 டீஸ்பூன். இப்போ இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. பச்சை வாசனை போகிற வரை வதக்கி எடுத்தாச்சு. அதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ அது கூட ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துட்டு இப்போ அதையும் நம்ம கிண்டி விட்டுக்கலாம். நல்லா வதக்கி எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம வதக்கின வெங்காயத்தையும் சேர்த்துக்கோங்க. இது கூட கொஞ்சம் நமக்கு கிரேவிக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சம் நெகித்தியாக வச்சாலும் சப்பாத்தி தொட்டுக்கிறதுக்கு இந்த சப்ஜி நல்லாயிருக்கும், வெங்காய சப்ஜி. இதை இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம். சுற்றி சைடில் இருக்க ஓரத்தில் இருக்க மசாலா எல்லாம் எடுத்து விட்டுக்கோங்க. எடுத்துட்டு ஒரு 2 நிமிஷம் நம்ம கொதிக்க விட்டு எடுத்துக்கலாம் சிம்மில் போட்டு. இப்போ நல்லா கொதி வந்துருச்சு. எண்ணெயெல்லாம் தெரிஞ்சு நமக்கு நல்லா கறி நல்லா அழகாக இருக்குது, பார்க்கவே சாப்பிடணும் போல் இருக்குது. இந்த அளவுக்குனாலும் நமக்கு இருக்கணும். அவ்வளோதான். இது கூட கொஞ்சம் இறக்க போகும்போது மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ கலந்து விட்டுக்கலாம். அந்த சூட்டுலேயும் கலந்து விட்டுட்டு இப்போ நம்ம அடுத்து சப்ஜி ரெடி ஆயிடுச்சு. அடுத்து நம்ம சப்பாத்தி போட்டு எடுத்துக்கிறலாம்.
இப்போ கல்லும் சூடாயிருச்சு. இப்போ நம்ம சப்பாத்தி போட்டு தேய்ச்சி எடுத்துருக்கேன். அதனால் இப்போ நம்ம போட்டு எடுத்துக்கலாம். போட்டோன்னே ரெண்டு சைடும் திருப்பிட்டு அதுக்கப்புறம் எண்ணெய் லைட்டாக நீங்கள் எண்ணெயை உங்களுக்கு விருப்பம் என்ன அதை தடவி கொடுத்து சப்பாத்தி சுட்டு எடுத்துக்கோங்க. அருமையான சப்பாத்தியுமே இப்போ ரெடி ஆயிடுச்சு. இப்போ இருக்கிற சப்பாத்தி இதே போல் நம்ம எடுத்துக்கலாம் போட்டு. இன்றைக்கி நம்ம ரொம்பவே அருமையான ஒரு dinner ரெசிபி தாங்க இன்றைக்கி நம்ம பார்த்துருக்கோம். சப்பாத்தி அதுக்கு மேட்சாக வெங்காய சப்ஜி நம்ம பார்த்துருக்கோங்க. ட்ரை பண்ணி பாருங்கள்.
இன்றைக்கி நம்ம dinner ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு நான் 1 கப் கோதுமை மாவு எடுத்திருக்கேன். இப்போ ஒரு பவுலில் சேர்த்துக்குங்க. 1 கப் மைதா மாவு எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்குங்க. உப்பு தேவைக்கு 1/4 டீஸ்பூன் ஜீனி சேர்த்துக்குங்க. இதை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இதில் கொஞ்சமாக நான் பால் சூடாக்கி எடுத்துருக்கேங்க. இப்போ இதை நம்ம சேர்த்துக்கலாம். கை பொறுக்கிற அளவுக்கு நீங்கள் சேர்த்து பிசைஞ்சுக்கோங்க. பால் விட்டு பிசையும் போது நமக்கு நல்லா சப்பாத்தி சாஃப்டாகவும் இருக்குங்க. எப்பயும் ஒரே மாதிரி தண்ணி ஊற்றி பிசையாமல் இப்படி ஒருக்க இடையில நீங்கள் இந்த மாதிரி பால் சேர்த்து சப்பாத்தி போட்டு ட்ரை பண்ணுங்கள். நம்ம ஒரே மாதிரி செஞ்சு கொடுக்குறதுக்கு பதில் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள். இப்போ இதை நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ மாவு நல்லா பிசைஞ்சு எடுத்தாச்சுங்க. மேக்ஸிமம் அரை மணி நேரம் வச்சாலே போதுங்க. உங்களுக்கு டைம் இருந்தால் நீங்கள் எவ்வளோ நேரம்னாலும் வச்சுக்கலாம், அதனால் ஒன்றும் இல்லை. நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ சப்பாத்தி மாவு லெஸ்ட்டில் இருக்கோ அவ்வளோக்கு அவ்வளோ நல்லா சாஃப்டாக இருக்குங்க. மேக்ஸிமம் நம்ம டக்குன்னு வைக்கணும், ஒரு அரை மணி நேரம் இருந்தால் போதும். தக்காளியை மிக்சி சாரில் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ இதில் எண்ணெய் சேர்த்துக்குங்க. எண்ணெய் காஞ்சதும் சோம்பு சேர்த்துக்குங்க. சோம்பு பொரிஞ்சிருச்சு. இப்போ இதில் நம்ம வெங்காயம் கட் பண்ண வெங்காயத்தையும் சேர்த்துக்குங்க. இது கூடவே மிளகாய் சேர்த்துக்குங்க, கொஞ்சம் கருவேப்பிலை. இப்போ இதை நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். இது கூட 1 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு இதையும் நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ இது கூடயே கரம் மசாலா பொடி, மிளகு பொடி, மல்லிப்பொடி, மஞ்சள் பொடி, காரத்துக்கு மிளகாய் பொடி. இப்போ இதில் நம்ம சேர்த்து வதக்கி எடுத்துக்கலாம். இது கூட நம்ம அரைச்ச தக்காளியும் சேர்த்து வதக்கிக்கலாங்க, பச்சை வாசனை போகிற. இது கூட கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாங்க. இதில் நம்ம 2 முட்டை சேர்த்துக்கலாம்.
இதில் நான் 3 முட்டை எடுத்துருக்கேங்க. நீங்கள் எவ்வளோ கிரேவி வைக்கணுங்க நீங்கள் அதுக்கு தக்கன நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ கலந்து விட்டுக்கலாம். இது கூட நான் கொஞ்சமாக பட்டாணி ஒரு கைப்பிடி அளவுக்கு வேக வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம நல்லா முட்டையும் பட்டாணியும் போட்டு நல்லா தொக்கு மாதிரி நம்ம வச்சுருக்கோங்க. இப்போ இதுவும் ரெடி ஆயிடுச்சு. ரொம்பவும் ட்ரை ஆகிடக்கூடாதுங்க. இந்த அளவுக்குனாலும் நமக்கு இருக்கணும். அப்போ தான் சப்பாத்தியும் நல்லா தொட்டு சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். ட்ரை ஆகிடக்கூடாது. இந்த மாதிரி கூட்டாக நம்ம எடுத்துக்கிறோணுங்க. பொடி மாசு மாதிரி ரொம்பவும் நம்ம ட்ரையாக பொடி மாசு ஆக்காமல் இந்த மாதிரி தொக்கு மாதிரி நம்ம எடுத்துக்கிறோணும். நம்மளுடைய தொக்கும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ மல்லி இலை தூவி இறக்கிக்கிறலாம். இப்போ நம்ம சப்பாத்தியும் போட்டு எடுத்துக்கலாங்க. இப்போ இந்த சைடு நமக்கு எண்ணெய் பட்டரு எதுனாலும் நீங்கள் தடவி கொடுத்துக்கலாங்க. இப்போ நம்மளுடைய சப்பாத்தி ரெடி ஆயிடுச்சுங்க. இன்றைக்கி ரொம்பவே அருமையான ஒரு dinner ரெசிபி தாங்க இன்றைக்கி நம்ம பார்த்துருக்கோம். சப்பாத்தியும் அதுக்கு தொட்டுக்கிற முட்டையும் பச்சை பட்டாணியும் போட்ட பொடி மாசு ரெசிபி தாங்க இன்றைக்கி நம்ம பார்த்துருக்கோம். இன்றைக்கி நான் இந்த ரெசிபி ரொம்பவே பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேங்க. பிடிச்சிருந்தா டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் வீடியோ பார்த்துட்டு அப்படியே விட்டுறீங்க. வீடியோ பிடிச்சா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஒரு லைக் கொடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள். Thank you. இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ எண்ணெய் சூடானதும் கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு சேர்த்துட்டு அதில் 1/4 டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கோங்க. ஜீரகமும் கடுகும் இப்போ பொரிஞ்சிருச்சு. இப்போ இதில் நான் வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன் நீல வாக்கில். இப்போ அதையும் சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு ஒரு மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துட்டு இப்போ நான் கொஞ்சம் வதக்கி விட்டுக்கலாங்க. ஒரு கண்ணாடி பதம் அளவுக்கு வதங்கினா போதும்.
இப்போ இதில் ஒரு தக்காளி சேர்த்துக்கோங்க. கட் பண்ண எடுத்துருக்கேன், சின்னதாக ஒரு தக்காளி எடுத்துருக்கேன். இது கூட கொஞ்சம் பட்டாணியும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது கூட கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. இல்லை நம்ம ரெண்டாவது உருளைக்கிழங்கு போடும்போது நம்ம போட்டுக்கலாம். இப்போ இதுவுமே நம்ம வதக்கி எடுத்துக்கிறலாம். பச்சை பட்டாணின்றனால நம்ம இதில் வதக்கும் போதே வெந்துடும். இதில் ஒரு அரை டீஸ்பூன் மிளகாத்தூள், கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா தூள். இப்போ இதில் நம்ம உருளைக்கிழங்கு நான் மசிச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அதையும் நல்லா சேர்த்துக்கோங்க. இப்போ உருளைக்கிழங்குக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ இதை நம்ம கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக நான் வெது வெதுப்பாக சுடுதண்ணி வச்சுருக்கேன். இப்போ அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கலந்து விட்டுக்குங்க. இப்போ நம்ம போட்ட உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு உப்பு காணலைன்னா நம்ம சேர்த்துக்கலாங்க. இப்போ எல்லாம் கரெக்டாக இருக்குங்க. இப்போ ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம கொதிக்க விட்டு எடுத்துக்கலாம் ஒரு 2 நிமிஷம். இப்போ 2 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம எடுத்துக்கலாம். இப்போ கலந்து விட்டுக்கலாங்க. இப்போ சிம்மில் போட்டுக்கோங்க. பார்த்திங்களா, அருமையான உருளைக்கிழங்கு பட்டாணி மசாலா ரெடி ஆயிடுச்சுங்க. இது பூரிக்கு சப்பாத்திக்கெலாம் ரொம்பவே நல்லாயிருக்கும். அப்பத்துக்குமே நல்லாயிருக்கும், இடியாப்பத்துக்கும் நல்லாயிருக்கும். இப்போ இதை நம்ம கொஞ்சமாக கஸ்தூரி மேத்தி இருந்தால் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் மல்லி இலை, அவ்வளோதாங்க. ஒரு நிமிஷம் நம்ம சிம்மில் போட்டு நம்ம எடுத்துக்கிடுவோம். நம்மளுடைய அருமையான உருளைக்கிழங்கு பட்டாணி மசாலா ரெடி ஆயிடுச்சுங்க. டேஸ்ட் சூப்பராக இருக்குங்க. இதே போல் நீங்களும் பட்டாணி உருளைக்கிழங்கு மசாலா செஞ்சு பார்த்துட்டு எனக்கு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள்.
இப்போ நான் பச்சை மொச்சை பயிறு நான் 8 மணி நேரமாக ஊற வச்சு எடுத்திருக்கேன். இப்போ இதை நம்ம வேக வச்சு எடுத்துக்கிறலாம். பயிர் முங்குற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். இதை இப்போ நம்ம ப்ரெஷர் போட்டு விசில் விட்டு எடுத்துக்கலாம்.
இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சுருக்கேன். கடாய் சூடாயிடுச்சு. அதில் நான் இப்போ எண்ணெய் சேர்த்துக்கிறேன். மொச்சப்பயிறு நம்ம வேக வச்சு எடுத்தாச்சு. இப்போ எண்ணெய் சூடானதும் நான் வெங்காயம் சேர்த்துக்கிறேன். தக்காளி சட்னிக்கு இப்போ ரெடி பண்ணிக்கிறலாம். பொடி வெங்காயம்னால நான் வெட்டாமல் அப்படியே சேர்த்துருக்கேன். காரத்துக்கு 2 மிளகாய், ஒரு பிஞ்சு புளி, 2 பல் பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி, தக்காளி, உப்பு தேவைக்கு சேர்த்துட்டு இப்போ இதை நல்லா வதக்கி எடுத்துக்கிறேன். இன்றைக்கி நம்ம அந்த கூரைக்கடையில் நமக்கு தக்காளி சட்னி, தேங்காய் சட்னி வச்சு சாப்பிடுவோம் பார்த்தீங்களா, கிராமத்து சைடெலாம் அந்த மாதிரி சட்னி தாங்க. இதில் இப்போ நம்ம சாதாரண சட்னினா உளுந்தம்பருப்பு இதெல்லாம் போடுவோம். இன்றைக்கி நான் அதெல்லாம் ஒன்றும் போடாமல் அதே ஸ்டைலில் நம்ம இன்றைக்கி சட்னி வச்சுக்கலாம், தக்காளி சட்னி. இதை இப்போ நல்லா நான் வதக்கி எடுத்துக்கிறேன். சும்மா ஒன்றுமே போடாமல் தான் இந்த மாதிரி தான் தக்காளி சட்னி வைப்பாங்க. நல்லா அருமையாக டேஸ்ட்டாக இருக்கும். அந்த உரலில் ஆட்டி சும்மா வெறுதே கடுகு போட்டு தாளித்து கொடுப்பாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க இட்லியும் சட்னிக்கும். அது அந்த விறகடுப்பில் தான் போட்டு அந்த தக்காளிக்கெலாம் வதக்குவாங்க. நம்ம விறகடுப்பில் கேஸில் வச்சுருக்கோம். இப்போ வதக்கியாச்சு. இப்போ இதை ஆறட்டும். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி மறுபடியும் நான் கடாய் வச்சுருக்கேன். கடாய் சூடாயிடுச்சு. இப்போ எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெய் சூடானதும் அதில் கடுகு, உளுந்தம்பருப்பு, ஜீரகம் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இப்போ அது வெடிக்குது. இப்போ அதில் நான் வெங்காயம் சேர்த்துக்கிறேன். பச்சை மொச்சை பயிர் மசாலா இப்போ ரெடி பண்ணிக்கிறலாம். இப்போ தக்காளி சட்னிக்கு எடுத்து நம்ம வதக்கி வச்சுருக்கோம். இப்போ இதிலே நம்ம மொச்சப்பயிருக்கு மசாலாவுக்கு ரெடி பண்ணிக்கலாம். இப்போ வெங்காயம் போட்டிருக்கேன். ஒரு 2 மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துட்டு வதக்கி விட்டுக்கலாம். இப்போ வதக்கிட்டு அதில் நான் ஒரு தக்காளி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு தக்காளி வெங்காயத்துக்கு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ அதை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வதங்கிருச்சு. இப்போ கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு மிளகாய், கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட், அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வதக்கிட்டு ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம்.
இந்த மசால் வடை போட்டோம். நல்லா தக்காளி எல்லாம் நமக்கு நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம பயிர் வேக வச்சோம் பார்த்திங்களா, இப்போ அதையும் சேர்த்துக்கலாம் மசாலாவுக்கு. சேர்த்துட்டு நம்ம பயிர் வேக வைக்கும்போது உப்பு போடலை, இப்போ பயிருக்கும் தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கலாம். கலந்துட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் கடலை மாவு எடுத்து கரைச்சி வச்சுருக்கேன். இப்போ அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதே கிண்ணத்தில் ஒரு கிண்ணத்துக்கு அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த மாவு பச்சை வாடை போகட்டும், நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். நல்லா கொதிக்குது. இப்போ இதில் நம்ம பச்சை கேஸ் ட்ரபிள் இல்லையா, பயிறுன்றனால கொஞ்சமாக காயத்து பொடி சேர்த்துக்கலாம். பெருங்காயத்தூள் சேர்த்துருக்கேன். பச்சை மொச்சை பயிறு மசாலாவும் ரெடி ஆயிடுச்சு. கூரைக்கடை பச்சை மொச்சை பயிறு மசாலா இது இந்த அளவில் நம்ம இறக்கிக்கலாங்க. நம்ம கரெக்டாக சாப்பிடும்போது நல்லா திக்காயிரும். கொஞ்சம் இப்போ ரெடி ஆயிடுச்சு. இப்போ அடுத்து நம்ம சட்னி அரைச்சி எடுத்துக்கலாம். அடுத்து நம்ம அந்த சட்னி அரைக்கிற கேப்பில் நம்ம இட்லி ஊற்றி வேக வச்சு எடுத்துக்கலாம். இட்லிக்கு இப்போ நான் தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். இட்லிக்கு நான் மாவும் எடுத்து வச்சுருக்கேன். இதை நம்ம தண்ணி ஊற்றி நல்லா கலக்கி எடுத்துக்கிறலாம். இந்த மாதிரி நீங்கள் இட்லி ஊற்றுறதுக்கு முன்னாடி நமக்கு சட்னி இதெல்லாம் வதக்கி ஆறுறதெல்லாம் இந்த மாதிரி நீங்கள் முன்னாடியே ரெடி பண்ணி பயிரெல்லாம் நீங்கள் வேக வச்சு முன்னாடியே ரெடி பண்ணிக்கலாங்க. நமக்கு டக்கு டக்குன்னு வைக்கிறதுக்கு இதாக இருக்கும், ஈஸியாக இருக்கும். இப்போ தண்ணியும் சூடாயிடுச்சு. நான் இட்லி ஊற்றி வச்சுருக்கேன். இப்போ மாவு உள்ளே வச்சுக்கிறலாம். வச்சுட்டு இப்போ இதையும் நம்ம வச்சுக்கலாம். இப்போ மூடி போட்டு எடுத்துக்கலாம். ஒரு 20 நிமிஷம் இருக்கட்டும். இட்லியும் வேகட்டும். அதுக்கு அந்த கேப்பில் நம்ம சட்னி அரைச்சிக்கலாம். இந்த மாதிரி நம்ம பிளான் பண்ணி எடுக்கும்போது நம்ம அந்த சட்னியும் ரெடி ஆகிடும். இட்லியும் நல்லா கடைசியில் அவிக்கும்போது நல்லா சுட சுட சாப்பிட்றதுக்கு அருமையாக இருக்குங்க. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு தக்காளி சட்னி அரைக்கிறதுக்கு முன்னாடி நம்ம தேங்காய் சட்னி அரைச்சி எடுத்துருவோம். இதே மாதிரி செய்யுங்க. அப்போ தான் நமக்கு ரெண்டாவது தக்காளி சட்னி அரைக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். நம்ம மொதல் தக்காளி சட்னி அரைச்சிட்டு ரெண்டாவது தக்காளி சட்னி அரைக்கும்போது தேங்காய் சட்னி கலர் மாறும். அதுக்காக நம்ம ஃபஸ்ட்டு நம்ம தேங்காய் சட்னிக்கு ரெடி பண்ணிக்கலாம். இப்போ நம்ம கூரைக்கடைனா அம்மியில் தான் உரலில் தான் ஆட்டி எடுப்பாங்க. நமக்கு உரல் இல்லை, அதனால் நம்ம மிக்சியிலே நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம் அந்த டேஸ்ட்லேயும். இப்போ தேங்காய் சேர்த்துக்கிறேன். தேங்காய் சேர்த்துட்டு பொட்டுக்கடலையும் சேர்த்துக்கிறேன். காரத்துக்கு நான் ஒரு மிளகாய் எடுத்திருக்கேன். நீங்கள் காரம் எவ்வளோக்கு எடுப்பீங்களோ நீங்கள் அதுக்கு தக்கன நீங்கள் சேர்த்துக்குங்க. 2 பல் பூண்டு, இஞ்சி, 2 கருவேப்பிலை, உப்பு தேவைக்கு. வீடியோவை முழுசாக பாருங்கள். இதை இப்போ நம்ம அந்த அம்மியில் அரைக்கிற மாதிரி நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம்னு எப்படின்னு நான் காட்டுறேன்.
சட்னிக்கு தேவையான தண்ணி ஊற்றி அரைச்சிக்கலாம். இப்போ சட்னியை அரைச்சி எடுத்துட்டேன். பார்த்தீங்களா, நமக்கு அம்மியில் அரைக்கும்போது இந்த தேங்காயெலாம் நல்லா சரியாக அரைச்சிருக்க மாட்டாங்க, ஒன்றும் பாதியமாக தான் அரைப்பாங்க. ஆனால் டேஸ்ட்டு அருமையாக இருக்குங்க. நான் அந்த மாதிரி தான் நான் இன்றைக்கி அரைச்சி எடுத்திருக்கேன். இதை இப்போ மாற்றிக்கிடலாம். இப்போ நம்ம தக்காளி சட்னி நம்ம அரைச்சி எடுத்துக்கிறலாம். அதுவுமே நல்லா ஆறிடுச்சு. இதையுமே நம்ம நைஸாக அரைச்சிடக்கூடாது. இதை நம்ம அரைச்சி எடுத்துக்கிறலாம். இப்போ இதையும் நம்ம அரைச்சி எடுத்தாச்சு. பார்த்தீங்களா, இதையுமே அதே மாதிரி தான் நம்ம நைஸாக ஊட்டிடக்கூடாது. தரி தரியாக எல்லாமே நமக்கு அரைஞ்சிருக்கணும். ஆனால் அந்த அளவில் எடுத்துக்கிறோங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுருக்கேன். இப்போ சட்னிக்கு நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் கடுகு உளுந்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். இப்போ கடுகு வெடித்ததும் கொஞ்சமாக நம்ம வெங்காயம் சேர்த்துக்கலாம் சட்னிக்கு. நமக்கு அந்த வெங்காயம் கொஞ்சம் கலர் மாறணும். அப்போ தான் அந்த சட்னி நல்லா வாசனையாக மணமாக இருக்கும் அந்த கூரைக்கடை சட்னி. வெங்காயம் கலர் மாற்றி இதில் நம்ம வத்தலை சேர்த்துக்கலாம். வத்தலையும் சேர்த்துட்டு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம கலந்து விட்டுக்கலாம். அதே கடாயில் நம்ம தக்காளி சட்னி நம்ம தாளிச்சுக்கிறலாம். எண்ணெய் சூடானதும் இப்போ கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு வெடித்ததும் கொஞ்சமாக வெங்காயம் சேர்த்துக்கலாம் தாளிப்புக்கு. அந்த வெங்காயம் தான் நமக்கு டேஸ்ட்டு மணம் நல்லா சட்னிக்கு. இதையுமே நமக்கு கொஞ்சம் கலர் மாறட்டும். அந்த விறகடுப்பை வைக்கும்போது அந்த தீக்கு அதுக்கும் நமக்கு வெங்காயம்லாம் நல்லா சட்டுன்னு நமக்கு கலர் மாறிடும். இது நமக்கு கேஸுன்றனால கொஞ்சம் டைம் பிடிக்கும். இப்போ அதில் நம்ம வத்தல் சேர்த்துக்கிறலாம். வத்தல் சேர்த்துட்டு 2 வத்தல், கொஞ்சம் கருவேப்பிலை, இப்போ நம்ம அரைச்சி வச்ச சட்னி நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அந்த மிக்சி கழுவுன தண்ணி நம்ம கழுவி சேர்த்து விட்டு கொதிக்க விட்டுக்கலாம். ஏற்கனவே உப்பு போட்டு தான் நம்ம அரைச்சிருக்கோம். உப்பு காணலைன்னா நம்ம சேர்த்துக்கலாம். சும்மா 1 2 மல்லி இலை கிள்ளி கொடுத்துக்கலாம். ரொம்ப கொதிக்கணும்னு இல்லை, நம்ம அரைச்சதுக்கு அந்த ஒரு பச்சை வாசனை போனால் போதும். பார்த்திங்களா, நான் சொன்ன மாதிரி அம்மியில் அரைச்ச மாதிரி நமக்கு அந்த ஒன்றும் பாதியமாக நம்ம அரைக்கணும் மிக்சியில்.
இப்போ இதை நம்ம எடுத்துக்கிறலாம். சூப்பராக அருமையான தேங்காய் சட்னி நம்ம அந்த கூரைக்கடை ஸ்டைலில் தேங்காய் சட்னி நம்ம எடுத்து தாளிச்சிட்டோங்க. அந்த நான் சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த வெங்காயம் நம்ம நல்லா கலர் மானால் அந்த மேலே வந்து நிற்கும், அருமையாக இருக்குங்க பார்க்குறதுக்கு, வாசனையாகவும் இருக்கும். தக்காளி சட்னி நம்ம தாளிச்சாச்சு. பச்சை மொச்சையும் ரெடி ஆயிடுச்சு. இட்லியும் இப்போ நம்ம ரெடியாக இருக்குங்க, எடுத்தாச்சு, சுட சுட இருக்குது. இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக், ஷேர், கமெண்ட் பண்ணிக்கோங்க. Thank you.